வீரநாடு என்ற நாட்டை ஆண்ட மன்னனுக்கு ஒரு விசித்திரமான நோய் வந்தது. அவரை காப்பாற்ற பல மருத்துவர்கள் முயன்று வந்தனர். ஆனால் மன்னரை மக்களால் மட்டுமே காப்பாற்ற முடிந்தது. அது எப்படி? ஐவகை நில அமைப்புகளில் இருந்த மக்களால் மட்டுமே மன்னரை காப்பாற்ற மருந்து தயாரித்து அனுப்ப முடிந்தது. தயாரிப்பதல்ல, அந்த நிலத்திலே இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டு மன்னர் காப்பாற்றப்பட்டார். அது எப்படி? இந்த கதை மூலமாக நாம் காணலாம். இந்த கதையானது நான்கு ஐந்து ennum ezhuthum சமூக அறிவியல் பாடத்தில் அலகு இரண்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஐவகை நில அமைப்பு என்ற பாடத்தில் கதைக்குள் செல்லலாம். மன்னனுக்கு என்ன நோயாக இருக்கும்? சோதித்து பார்த்துதான் கூற முடியும். வாருங்கள், விரைந்து செல்லலாம். மருத்துவர்கள் பேசிக்கொண்டே செல்கின்றனர். மன்னனை மருத்துவர்கள் சோதித்து பார்க்கின்றனர். அவர்களுடன் அரசி, இளவரசன், இளவரசி, அமைச்சர் ஆகியோர் உள்ளனர். மன்னனுக்கு கடுமையான காய்ச்சல் வந்துள்ளது. அதை குணப்படுத்த மருந்து தயாரிக்க வேண்டியுள்ளது என்கிறார் மருத்துவர். உடனே செய்யுங்கள் மருத்துவரே என்கிறார் அரசி. அது அவ்வளவு எளிதல்ல. எங்களுக்கு இந்த குறிப்புகளில் கொடுத்துள்ள ஐந்து மருந்து பொருட்கள் வேண்டும். இவற்றை கொண்டுதான் அம்மருந்தை தயாரிக்க முடியும் என்கிறார் மருத்துவர். அப்படியா, உடனே ஏற்பாடு செய்கிறேன் என்று வருத்தத்துடன் அரசி கூற அருகினில் இளவரசியும் இளவரசனும் நிற்கின்றனர். அவர்களை பார்த்து, என் கண்மணிகளே, உங்கள் அப்பாவை காக்க இந்த குறிப்புகளில் உள்ள பொருட்கள் தேவை. ஆனால் இவை கிடைப்பது சற்று கடினம் என்கிறார்கள். கவலை வேண்டாம் அம்மா, நாங்கள் இருக்கிறோம் என்கிறார் இளவரசி. அம்மா, வருந்தாதீர்கள், இப்பொழுதே புறப்படுகிறோம் என்கிறார் இளவரசர். அரசி இளவரசனிடமும் இளவரசியிடமும் குறிப்புகளை கொடுத்து மருந்து பொருட்களை சேகரிக்க அனுப்பி வைக்கிறார். அவர்களுக்கு துணையாக சில வீரர்களையும் அவர்களுடன் அனுப்பி வைக்கிறார். இளவரசி குழுவினர் கிழக்கு திசை நோக்கியும் இளவரசன் குழுவினர் மேற்கு திசை நோக்கியும் தங்கள் பாதையில் செல்கின்றனர்.
முதலில் இளவரசன் தனது குறிப்பை படிக்கிறான். அந்த குறிப்பானது, உயரமான இடத்தினிலே உச்சியிலே கிடைத்திடும், ஆளுக்கு எட்டாத கூடு, ஆயிரம் வீரர்கள் கட்டிய வீடு. இந்த குறிப்பின் அடிப்படையில் மேற்கு திசையில் இருக்கும் மலையேறி செல்கிறான். அங்கே சில குறவர்களை காண்கிறான். ஐயா, மலைப்பகுதியின் தலைவரை பார்க்க வேண்டும், எவ்வழியில் செல்வது என்கிறார். இங்கிருந்து கொஞ்ச தூரம் சென்றால் முருகன் கோயில் வரும், அங்குதான் எங்கள் தலைவரின் வீடு என்கின்றனர். அங்கே ஒரு பெண் குறிஞ்சி யாழ் வைத்து இசை மீட்டுக் கொண்டிருக்கிறாள். சிலர் முருகனுக்கு மாலையிட்டு வணங்குகின்றனர். இவற்றையெல்லாம் கண்டு கொண்டிருந்த இளவரசனை மலைப்பகுதி தலைவன் வந்து வணங்கினார். அவரிடம் இளவரசன் குறிப்பை கொடுத்தான். இந்த குறிப்பு மலைப்பகுதியை குறிக்கிறது. ஆனால் இதில் குறிப்பிட்டுள்ள பொருள் என்னவென்று தெரியவில்லை. இதை கண்டுபிடித்து தாருங்கள், மன்னரை காக்க வேண்டும் என்கிறார் இளவரசர். கவலை வேண்டாம் இளவரசே, இது எங்கள் மலை தேன், வாருங்கள் எடுத்து தருகிறோம் என்று அழைக்கின்றனர். இளவரசன் கேட்டபடி மன்னரை காப்பதற்கு தேன் எடுத்து மிகுந்த அன்புடன் தருகின்றனர். இளவரசன் அதனை பெற்றுக்கொண்டான். இளவரசன் தன்னை அன்பாக வரவேற்று உபசரித்து தேவையான உதவியை செய்த குறவர் பெருமக்களுக்கு நன்றி கூறி புறப்பட்டான். அடுத்த குறிப்பினை தேடி இளவரசன் குழுவினர் விரைந்தனர். அடுத்த குறிப்பை படித்த இளவரசன், கரடி முயல் வாழும் இடம், கொஞ்சும் கிளி கொத்தும் பழம், வெளியில் பச்சை உள்ளே சிவப்பு, குட்டி விதைகள் கொட்டி கிடக்கும் பழமும் இலையும் மருந்தாகுமே. இது எந்த இடமாக இருக்கும் என்று சிந்திக்க உடன் வந்த வீரன் குறிப்பினை பார்த்தான். இளவரசனிடம் இது காடு என்று குறிப்பிட்டார். உடனே இளவரசன் குழுவினர் மலையின் பின்புறம் இருக்கும் காட்டை நோக்கி பயணித்தனர். அங்கு இடையர்கள் சிலர் கால்நடைகளை மேய்த்துக் கொண்டிருந்தனர். சில சிறுவர்கள் இளம் கன்றுகளை தழுவி விளையாடிக் கொண்டிருந்தனர். அங்கிருந்த முதியவரிடம் இளவரசன் குறிப்பை கொடுத்தான். இந்த பொருள் என்னவென்று தெரியும் என்று கூறுகிறார். அதாவது இளவரசன் கேட்கிறார், குறிப்பை படித்தீரே, இது என்ன பொருள் என்று தெரியுமா ஐயா? இங்கு கிடைக்குமா? அரசரை காப்பாற்ற இந்த பொருள் உடனடியாக எனக்கு தேவை என்று கூற, இந்த பொருள் என்னவென்று தெரியும், இது எங்கள் பகுதியில் கிடைக்கும் பழம்தான், கவலை வேண்டாம், முல்லை பகுதியின் தலைவனிடம் போய் பார்க்கலாம் வாருங்கள் என்று கூறுகிறார்.
காட்டின் தலைவனை காணச் செல்கின்றனர். இளவரசனை பார்த்த தலைவர் வரவேற்க ஓடி வருகிறார். வாருங்கள் இளவரசே, கவலை வேண்டாம். இந்த பழம் கொய்யாதான். எங்கள் தெய்வம் திருமால் கோவிலுக்கு அருகே நிறைய மரங்கள் உள்ளன, பறித்து தருகிறோம், வாருங்கள் என்று கூறுகிறார். நன்றி ஐயா என்று இளவரசர் உடன் செல்கிறார். சில பெண்கள் கோலாட்டம் ஆடி விளையாடுகின்றனர். திருமால் கோவில் அருகே உள்ள கொய்யா மரங்களிலிருந்து பழங்களையும் இலைகளையும் பறித்து கொடுக்கின்றனர். அத்துடன் இளவரசனுக்கு நெய், பால் போன்ற பலவற்றையும் பரிசாக கொடுத்து மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைக்கின்றனர். இளவரசன் அடுத்த குறிப்பினை எடுத்து அந்த முதியவரிடம் காட்டுகிறார். காடும் மலையும் காய்ந்திருக்கும், கள்ளிச்செடி வளர்ந்திருக்கும், கழுகும் கூட காத்திருக்கும், இலுப்பை பூவும் பூத்திருக்கும். பூத்த பூவை பறித்திடு, இன்றே நீயும் வந்திடு. அதற்கு முறி முதியவர், இது கடினமான பகுதி, எங்கள் காட்டிற்கு பின்பகுதியில் உள்ளது என்று வழிகாட்டுகிறார். இளவரசன் பயணத்தை தொடர்ந்து செல்கிறான். பாலை பகுதி மிகவும் வறண்டு காணப்படுகிறது. இங்கே எங்கு பார்த்தாலும் வெப்பமாக உள்ளது. இப்பகுதியில் ஆறு, குளங்களில் நீர் இல்லாததால் மரங்கள் காய்ந்து காணப்படுகின்றன. பருந்துகள் வானில் வட்டமிடுகின்றன. யானை பிளிரும் சத்தம் கேட்கிறது. அப்போது அங்கே சில எயினர்கள் வருவதை பார்க்கிறான் இளவரசன். எயினர்கள் இளவரசன் என அறிந்ததும் அவரை வரவேற்கின்றனர், வணங்குகின்றனர். இளவரசன் தனது தேவையை சொல்கிறார், குறிப்பையும் கொடுக்கிறார். அரசரை காக்க இந்த குறிப்பில் உள்ள பொருள் உடனடியாக தேவை. இளவரசே, இலுப்பை பூ அதோ கொற்றவை கோயில் அருகே இருக்கிறது பாருங்கள். இளவரசன் எயினர்களிடம் பூவை பெற்றுக் கொள்கிறார். நன்றி மறவர்களே என்றும் மறவேன் என்றும் உதவியை எடுத்து கூறுகிறார். தன் அரண்மனையை நோக்கி விரைகிறார் இளவரசன். இளவரசி முதலில் தன் குறிப்பை படித்து பார்க்கிறாள். நாரை நிற்கும் வயலருகே எருமை குளிக்கும் குளத்தினிலே பூத்திருக்கும் குவளையை வாடாமல் எடுத்து வா. இதில் குறிப்பிடப்படும் பகுதி வயல் நிறைந்த பகுதி என சொல்கிறாள். உடனே வீரர்கள் இது மருத நில பகுதி என்று உணர்ந்து இளவரசியை மருத நில பகுதிக்கு அழைத்துச் செல்கிறார்கள்.
பசுமையான வயல்கள், நீர் நிறைந்த குளங்கள், ஏர் உழும் விவசாயிகள் ஆகிய காட்சிகளை கண்டவாறு மருத தலைவனை காணச் செல்கிறார். மருத தலைவன் இந்திரனை வணங்கி வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு ஒரு உதவி தேவை. எனது தந்தையை காப்பாற்ற இக்குறிப்பில் உள்ள பொருள் வேண்டும் என்கிறார் இளவரசி. இளவரசி, இது குவளை மலர், உடனே பறித்து தருகிறோம் என்று கூறுகிறார் தலைவர். தலைவர் இளவரசிக்கு அம்மலர்களை பறித்து கொடுத்து அனுப்பி வைக்கிறார். நன்றியுடன் இளவரசி விடைபெறுகிறார். கடற்காகம் பறக்கும் இடம், அலைகள் வந்து மோதுமிடம், கப்பல்கள் மிதக்குமிடம், வலைவீசி பிடிப்பதையும் நெருப்பாக மலர்வதையும் விரைந்து நீயும் கொண்டு வா என்று படித்த போதே இளவரசி புரிந்து கொண்டாள் இது எந்த இடமாக இருக்கும் என்று. குறிப்பிட்டுள்ள பொருள் என்ன என்பதையும் அறிந்து கொண்டாள். உடனே குழுவினர் கீழ் திசை கடல் நோக்கி விரைந்து செல்கின்றனர். கடற்கரையில் படகுகள் நிற்கும் காட்சி, அங்கே மீனவர்கள் மீன்களை கரையில் சேர்க்கும் காட்சி, இவற்றையெல்லாம் கண்டுகொண்டே ஊருக்குள் நுழைகிறாள் இளவரசி. இளவரசியை கண்ட தலைவர் அவரை வரவேற்க வருகிறார். நாட்டின் அரசை காக்க நீங்கள் வலைவீசி பிடிப்பதும் நெருப்பாக மலர்வதும் வேண்டும். வலைவீசி பிடிப்பது மீன், நெருப்பாக மலர்வது செங்காந்தள் என்கிறார் தலைவர். மீனவர்கள் போதும் போதும் என்ற அளவிற்கு மீன் மற்றும் செங்காந்தலை கொடுத்து அனுப்புகின்றனர். இளவரசி தனது நன்றியை தெரிவித்து விரைந்து அரண்மனை நோக்கி புறப்பட்டார். இளவரசனும் இளவரசியும் உரிய நேரத்தில் குறிப்பிட்ட பொருட்களான தேன், குவளை, இலுப்பைப்பூ, கொய்யா, மீன், செங்காந்தள் மலர் ஆகியவற்றை மருத்துவரிடம் கொடுக்கின்றனர். மருத்துவர்கள் மருந்து தயாரித்து அரசரை குணப்படுத்தினர். மிகுந்த மகிழ்ச்சியான தருணம் அல்லவா? குணமடைந்த அரசர் தன்னை காத்த மருத்துவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் உரிய மரியாதை கொடுத்து அமைச்சரிடம் பரிசு பொருட்களை அனுப்பி வைக்கிறார். அரசர் தனக்கு உதவிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் மற்றும் பாலை பகுதியின் மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பரிசு பொருட்களை அனுப்பி வைக்கிறார்.
இந்த கதையிலிருந்து நாம் ஐவகை நில அமைப்புகளின் கடவுள், மக்கள், தொழில், மரம், மலர், விலங்கு, பறவை, இசைக்கருவி ஆகிய அனைத்து கருப்பொருட்களையும் தெரிந்து கொண்டோம் அல்லவா? அது மட்டுமன்றி மண் வகைகளையும் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வோம். இனி இதிலிருந்து கற்றல் விளைவு என்னென்ன மாணவர்களுக்கு இருக்கிறது? ஐவகை நில அமைப்புகளை பட்டியலிட்டு இதுல இருக்கக்கூடிய கருப்பொருட்கள் என்னென்ன என்ற எல்லாவற்றையும் கூற முடியும். இறுதியாக பயணம் செய்வோம் என்பதன் மூலமாக மதிப்பீட்டு பகுதியையும் காணலாம். மிக்க நன்றி. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரிந்த எல்லாவற்றையும் நீங்கள் மற்றவர்களுக்கும் தெரிவிக்கலாம். மிக்க நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள விதத்தில் இருந்திருக்கும் என நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.